Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கல்யாண வீடுகள்லாம் ஸ்பெஷலாக பரிமாறுற இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இந்த சீசனில் எந்த விசேஷ வீட்டுக்கு போனாலும் இந்த மாங்காய் ஊறுகாய் கண்டிப்பாக பரிமாறப்படும். இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாவை வச்சுட்டு சாப்பிட்டா இன்னும் 4 வாய் சாதம் அதிகமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. மாங்காய் கட் பண்ணி ரெடியாக இருந்தால் ஜஸ்ட் அடுத்த 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாங்காய் ஊறுகாவை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டா வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க. அதுவும் நல்ல குழைவான தயிர் சாதத்தில் இந்த மாங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா வாவ், செம்ம பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் எல்லா விதமான வெரைட்டி ரைசஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்குங்க. நல்ல சாம்பார் சாதத்துக்கு இந்த மாங்காய் ஊறுகாய் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சிம்பிளான ரெசிபிங்க, குயிக்காக பண்ணிடலாம். இந்த மாங்காய் சீசனில் கண்டிப்பாக இதை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே நல்ல புளிப்பான மாங்காய் ஒரு 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்குறேங்க. இதை ஃபஸ்ட்டு நல்லா கழுவி தொடச்சி எடுத்துருவோம். சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதை நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிடணும். ஸோ மாங்காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 450 கிராம் இருக்கும். இப்போ இதில் உப்பு சேர்த்துருவோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இப்படி பரவலாக போட்டு விடுங்க. அடுத்ததாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. நீங்கள் எடுத்துக்கிற மிளகாய் பொடியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் உப்பு காரம் அந்த மாங்காவோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். அடுத்ததாக பெருங்காயப்பொடி, இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அதாவது மாங்காவோட எல்லா பீசஸ் மேலேயும் அந்த உப்பு மிளகாய் பொடியெல்லாம் நல்லா கோட்டாகணும். நம்ம மாங்காயில் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அந்த மிளகாய் பொடியெல்லாம் அப்படியே நல்லா கோட்டாயிரும். பாருங்கள், நல்லா அழகான அந்த ரெட் கலரில் நல்லா எல்லாம் ஈவனாக கோட்டாயிருச்சு. இப்போ இது இருக்கட்டுங்க, நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அந்த டைமில் கடுகு வெந்தயம் பொரிய விட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். இங்கே ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக இந்த கடுகும் வெந்தயத்தையும் வறுத்தெடுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த கலர் மாறணும். வெந்தயமும் அதே மாதிரி செவந்து கலர் மாறணும்.
கடுகு நல்லா வெடித்து வருது. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த வெந்தயத்தோட கலரும் பாருங்கள் மாறிடுச்சு, லைட்டாக நல்லா செவந்துருச்சு, வாசனையும் நல்லா கமகமன்னு இருக்குங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுறணுங்க. அந்த கடாயோட சூட்டுக்கே இன்னும் பொரியும். அந்த வெந்தயம் கடுகு கரிஞ்சிடக்கூடாது, கரிஞ்சிருச்சுன்னா கசப்பு வந்துடும், அப்போ டேஸ்ட்டு மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன பிளெண்டர் ஜாரில் போடுங்க, இல்லை அம்மியில் வச்சு நல்லா இப்படி பொடிச்சு எடுத்துருங்க. ஸோ கடுகு வெந்தயம் வறுத்து பொடிச்சாச்சு. இங்கே மாங்காயில் உப்பு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கலந்து வச்சுருந்தோம். ஒரு 5 நிமிஷமாக ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பொடியை கம்ப்ளீட்டாக சேர்த்துருங்க. இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஈவனாக கலந்து விட்டுருங்க. ஊறுகாவை நம்ம கண்டிப்பாக கண்ணாடி பவுல் அல்லது ஒரு பீங்கான் ஜாடியில் தாங்க பண்ணணும். இப்படி அந்த கண்ணாடி பவுல் எடுத்து இப்படி நம்ம குலுக்கி விடுவோம். ஈவனாக எல்லாமே நல்லா கலந்துரும். பாருங்கள், இப்போ எல்லாம் நல்லா கலந்துருச்சு. இப்போ நல்லெண்ணெயை நிறையா விட்டு இதில் கடுகு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து கொட்டணும். இங்கே நல்லெண்ணெய் ஒரு 6-7 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே சேர்த்துக்கிறேன். ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் நம்ம அதிகமாக தான் சேர்க்கணும். எந்த அளவுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு அதோட செல்ஃப் லைஃப் நல்லா இருக்கும். அதுவும் கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்க்கிறது நல்லதுங்க. நல்லெண்ணெய் ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு போட்டுட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அடுத்ததாக நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாங்காய் ஊறுகாயை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். இந்த ஊறுகாய் கூடுதல் நாட்களுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணணும்னா கண்டிப்பாக எண்ணெய் அதிகமாக விடணும். நான் இங்கே ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த வெட்டிங் ஸ்டைல் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் ஒரு 3-4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அதிக நாட்களுக்கு நம்ம வச்சு பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பயன்படுத்துங்க. அதே மாதிரி வெளியில் நிறையா நாள் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் அதிகமாக விடணும். நான் இங்கே ஓரளவுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இந்த ஊறுகாய் நல்லா ஊறி நல்லா சுருங்கி வரும்போது அந்த ஊற்றுன எண்ணெய் மேலால் மிதந்து வரும். இது நெக்ஸ்ட் டே எடுத்த ஃபோட்டோ. அதாவது ஒரு 12-13 மணி நேரம் ஊறுகாய் ஊறினதுக்கப்புறம் பாருங்கள் எண்ணெய் மிதந்து வந்திருக்கு. அந்த ஊறுகாய் நல்லா ஊறி இருக்கு. இது நெக்ஸ்ட் ஒரு 24 ஹவர்ஸ் கழித்து எடுத்த ஃபோட்டோ. இன்னுமே நல்லா ஊறி இருக்குது, எண்ணெய் இன்னுமே நல்லா மேலால் மிதந்துருக்கு, வாசனை மாறி இருக்குது. அந்த ஊறுகாய் வாசனை அப்படியே திறந்த உடனே கமகமன்னு இருக்குது, வாயில் எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஊறுகாவை கண்டிப்பாக நல்ல ட்ரையான கண்ணாடி பாட்டிலோ அல்லது ஒரு பீங்கான் ஜாடியிலையோ ஸ்டோர் பண்ணுங்கள். அப்போ தான் அதோட செல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸஸோடவும் நல்லாயிருக்கும். பர்டிகுலர்லி தயிர் சாதத்தோட செம்ம காம்பினேஷன். அதே மாதிரி நல்ல சாம்பார் சாதம் சுட சுட வச்சு இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான ரெசிபி தான், நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். இந்த மாங்காய் சீசனில் இது ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி. கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.